Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தரிசு நிலங்களை விளைநிலமாக மாற்ற ரூபாய் 9600 வரை மானியம் வந்து வழங்குறாங்க. ஸோ மேலும் விவசாயிகளுக்கு இதில் 50% வரை மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலயமா யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம், எப்படி பயன்பெற வேண்டும், எந்தெந்த உழவுக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் வட்டாரத்தில் தரிசு நிலங்களை விளைநிலமாக மாற்ற மானியம் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, தமிழகத்தை சார்ந்த அனைத்து விவசாயிகளுமே, அனைத்து மாவட்ட விவசாயிகளுமே இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விவசாயிகள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் மானியம் பெற விருப்பமுள்ள விவசாயிகள் தரிசு நிலங்கள் சாகுபடி நிலங்களாக மாற்றப்பட விவரத்தினை கிராம நிர்வாக அலுவலர் அடங்கல் பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மானியம் பெற ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கிராம நிர்வாக அலுவலர் அடங்கல் பதிவேட்டில் வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா விவசாயிகள் தாங்களாகவே அல்லது வாடகை இயந்திரங்கள் மூலமாகவோ தங்கள் நிலத்தில் உள்ள முட்புதர்கள், சிறு கற்கள் போன்றவற்றை நீக்கி சமன் செய்து உழவு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேற்கண்ட இந்த செயல்களை செய்வதற்கு அரசு நிர்ணயித்த தொகையான புல்டோசர் மூலம் முள்புதர்களை அகற்றிட ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 1500 வீதம் 5 மணி நேரத்திற்கு ரூபாய் 7500 ரூபாயும், புல்டோசர் கொண்டு நிலத்தை சமப்படுத்திட ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 1500 வீதம் 5 மணி நேரத்திற்கு ரூபாய் 7500 ரூபாயும், மேலும் சமப்படுத்திய வயலில் 6 மணி நேரம் உழவு மேற்கொள்ள ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 700 வீதம் ரூபாய் 4200 ஆக மொத்தம் விவசாயி செலவினம் மேற்கொள்ளும் மொத்த தொகையான 20,000 ரூபாயில் 50% மானியம் வழங்கப்படும் அல்லது 9600 ரூபாய் மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து 50% மானியம் கிடைக்கும், அல்லனா அதிகபட்சமாக 9600 ரூபாய் வந்து மானியமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு விவசாயிக்கு இந்த திட்டத்தின் கீழ் 2 ஹெக்டேர் வரை உழவு பணிகளுக்கான மானியம் வழங்கப்பட உள்ளது. அதாவது ஒரு தனிப்பட்ட விவசாயி 5 ஏக்கர் நிலம் வரை இந்த திட்டத்தின் கீழ் பயன்படுத்த முடியும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விருப்பமுள்ள விவசாயிகள் தங்கள் பகுதி உதவி அலுவலர் அல்லது துணை வேளாண்மை அலுவலர் அல்லது வேளாண்மை உதவி இயக்குநரை அணுகி தகவல் பெற்று இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற புதிய தகவலோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.